காவல்துறை மறந்து போன சில நிபந்தனைகள், அதாவது இந்த நிபந்தனைகள் எல்லாமும் லிஸ்ட்ல இருந்திருக்கணும், அவங்க வந்து மறந்துட்டாங்க. இது வந்து சரியில்லைங்க. வந்து உண்மையிலேயே திமுக சைட்ல இருந்து ரொம்ப கோபத்துல இருக்காங்க காவல்துறை மேல. ஏன்னா நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் ஒரு நிபந்தனையாங்க. இப்படி இல்லாம அங்க கேட்பீங்க தவெகவை, பாருங்க எங்க பேர்ல வந்து கெட்ட பேர் வருது, சில நிபந்தனைகள்லாம் நீங்க விட்டு போயிருக்கீங்க, சில நிபந்தனைகள்லாம் நீங்க போட்டிருக்கணும் அப்படின்னு திமுக சைட்ல இருந்து கோவப்படுற அளவுக்கு தான் சில நிபந்தனைகள் அவங்க மறந்துட்டாங்க. அதை நம்ம எடுத்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஜனநாயக முறைப்படி வந்து இங்க பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அதனால அதை எடுத்து கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். காவல்துறையினர் என்னென்ன நிபந்தனைகள் போட்டிருக்காங்க, அதுல முக்கியமான நிபந்தனைகள் பாத்தீங்கன்னா, விஜயண்ணா வண்டிக்கு பின்னாடி, அதாவது அவர் வரக்கூடிய வண்டிக்கு பின்னாடி 6 வண்டிக்கு மேல வரக்கூடாதான், ரோட்ல யாருமே வரக்கூடாது அப்போ, சரியா? பத்திரிகையாளர்களே 10-15 வண்டியில வருவாங்க, இதுல 6 வண்டிக்கு மேல வரக்கூடாதான். இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டீங்கன்னா அப்போ ரோட்ல வந்து ஊரே நீங்க காலி பண்ணி வைக்க போறீங்க. காலி பண்ணி வச்சுட்டு நீங்க பிரச்சாரம் பண்ணா பண்ணுங்க, பண்ணாட்டி போங்க அப்படின்னு சொல்ல போறீங்களா அப்படின்ட்டு கேள்வி இருக்கு. அடுத்து முக்கியமா வண்டி மேல ஏறி நிக்க கூடாது. நீங்க வண்டி மேல ஏறி நின்று கையசைச்சிட்டு வரக்கூடாது. ஏன்னா அப்படி கையசைச்சிங்கன்னா ஊர் முழுக்க ரோட்டுக்கு வந்துடும், நாங்கெல்லாம் வீட்டுக்கு போக வேண்டியதான் அப்படின்ற மாதிரிதான் காவல்துறை இன்னொரு வித்தியாசமான ஒரு விதிமுறையும் கொடுத்துருந்தாங்க. எப்படி? பிரச்சார வாகனத்துல மேல ஏறி வரக்கூடாது, உட்கார்ந்தபடியே தான் வரணும். நீங்க நின்னா எங்க கால் வலிக்கும், யாரு விஜயண்ணா நின்னா காவல்துறை கால் வலிக்கும், அதனால அவர் உட்கார்ந்துகிட்டே தான் வரணும். இதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு விதிமுறையா இருக்கா? அடுத்த விதிமுறை, நீங்க நின்று பேசக்கூடிய இடத்துல 15 நிமிஷத்துக்கு முன்னாடி பேசக்கூடாதுங்க, பேசவே கூடாது. நீங்க 15 நிமிஷத்துக்கு மேல பேசுனீங்க அப்படின்னா கவர்மெண்ட் வேற மாதிரி ஆயிடும், அதனால பேசவே கூடாது, சரியா? அடுத்து முக்கியமா வண்டியை விட்டு கீழே இறங்கவே கூடாது, மக்களை இருக்கிற பாத்திரவே கூடாது, யாருக்கிட்டையும் பேசிடவே கூடாது. இதெல்லாம் இவங்களுடைய விதிமுறை. இப்படி விதிமுறையை விதிக்கக்கூடிய காவல்துறை முக்கியமான சில விதிமுறைகளை மறந்துட்டாங்க. அதை நம்ம எடுத்து கொடுக்க வேண்டியிருக்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க பாவம் ரொம்ப ஒர்க் ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. திமுக ஆட்சியில இங்க சட்டம் ஒழுங்கு அப்படியே வந்து சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. என்னடா கேஸே வரல நமக்கு அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய பொதுச் செயலாளர் மேல கேஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. யார் மேல போடுறதுன்னு தெரியல, பிரச்சனையே நடக்க மாட்டேங்குது. நாட்டுல எல்லாம் சுபிக்ஷமா இருக்கு, எந்த ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் கிடையாது, கொலை கிடையாது, கற்பழிப்பு கிடையாது, ஊர்ல வந்து கொள்ளை அடிக்கிறது கிடையாது, ஊழல் பண்றது கிடையாது, ரோட்ல கூட நோ பார்க்கிங்ல எவனும் வண்டி ஓடுறது கிடையாது. இவங்க என்னடான்னா திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து இறங்கி வந்து உச்சி பிள்ளையார் கோயில்ல போய் வாழைப்பழம் வைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய அஃபென்ஸ்! பாமா வச்சாங்க, வாழைப்பழம் தான் வச்சாங்க. வாழைப்பழம் வைக்க வந்தவங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் வந்தாங்களாம், அவங்க வண்டி கொண்டு வந்ததெல்லாம் ரோட்ல விட்டாங்களாம், அதனால பொதுமக்களுக்கு இடையூறு வந்துருச்சாம். இப்படி பொங்கி இருக்கு காவல்துறை. இப்படிப்பட்ட காவல்துறையை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்? அவங்களுக்கான சில விஷயங்கள் நம்ம எடுத்து கொடுக்கணும். எடுத்து கொடுக்கும் போதுதான் காவல்துறை சிறப்பா செயல்படும். அவங்க விட்டு பண்ண அந்த வாக்குறுதிகள் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது என்னன்னா, விஜயண்ணா அவர்கள் இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை வந்து பேசக்கூடாது, மக்கள் இந்த மாதிரி இப்ப நிறைய விஷயங்கள்ல வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்னு பேசக்கூடாது. உதாரணமாக தூய்மை பணியாளர்கள்லாம் இவ்வளவு கஷ்டப்பட்டு போராடுறாங்களே, அவங்களை கண்டுக்கலையே இந்த அரசு அப்படின்றதெல்லாம் கேட்கக்கூடாது.
வேலை நிரந்தரம் பண்ணி தரேன்னு சொன்னீங்களே, நிறைய பேர் வேலை நிரந்தரம் கேட்டு மாற்றுத்திறனாளி ஆசிரியர்கள் நீங்க போராடுறாங்களே, அவங்கள கைது பண்ணிருக்கீங்களே அப்படின்றத பத்தி பேசக்கூடாது. முக்கியமா பரந்தூர் விமான நிலையத்தை பத்தி பேசக்கூடாது. இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளை எதுவும் அவர் பேசக்கூடாது. இந்த நிபந்தனை நீங்க மறந்துட்டீங்க ஐயா, நீ சேர்த்துக்குங்க, முடிஞ்சா அந்த 30 ஆக்கிருங்க ரவுண்டா. சில நிபந்தனைகள் நானும் சொல்றேன். ரெண்டாவது நிபந்தனை இவங்க மறந்து போனது, திமுக அப்படின்ற வார்த்தையோ திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற வார்த்தையோ முக்கியமாக ஸ்டாலின் அங்கிள்னு நீங்க பேசவே கூடாது. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், திமுக, திராவிட முன்னேற்ற கழகம், இந்த வார்த்தைகள்லாம் நீங்க பேசக்கூடாது அப்படின்ற நிபந்தனையை நீங்க மறந்துட்டீங்க ஐயா. அதையும் சேர்த்துக்குங்க. ஏன்னா ஐயாவுக்குலாம் வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது. இப்ப பாருங்க, அவர் உடல்நிலை மோசமா இருக்கிறதுனால அவரால் பிரச்சாரத்துக்கு வர முடியலன்னு பிள்ளைய இறக்கி விட்டாரு பிரச்சாரத்துல. ஓகேவா? இது மூணாவது விஷயம். ஐயா, நீங்க இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு வரவே கூடாது. முக்கியமான நிபந்தனையை இதை சேர்த்து போட்டுருங்க. விஜய் அவர்களுக்கு பதிலாக வேற யாராவது பிரச்சாரம் பண்ணிக்கங்க, விஜய் அவர்கள் வரவே கூடாது, களத்துக்கு வரவே கூடாது. அதுதான் வந்து முக்கியமான நிபந்தனையா இருந்திருக்கணும் காவல்துறை கிட்ட. இதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்க, அதனால எடுத்து கொடுக்குறேன், பாத்துக்குங்க, என்ன ஞாபகம் வச்சுங்க, அப்பப்ப பார்த்து பண்ணி கொடுக்கணும், சரிங்களா? தமிழக வெற்றி கழகம் சார்பா யார் வேணாலும் பிரச்சாரம் பண்ணுங்க, எங்களுக்கு ஆட்சேபனே இல்லை. ஆனா விஜய் வந்து பேசக்கூடாது அப்படின்றத ஒரு முக்கியமான நிபந்தனை நீங்க வச்சிருக்கணும். அதை மறந்துட்டீங்க ஐயா, சேர்த்துக்குங்க. முக்கியமாக மக்கள் கிட்ட நீங்க இதையே இது எல்லாத்தையும் மீறி மக்கள் கிட்ட நீங்க போய் சேர்ந்துட்டீங்கனாலும் எனக்கு ஓட்டு போடாதீங்கன்னு நீங்க பேசணும். யாரும் ஓட்டு கேட்டு பிரச்சாரம் பண்ணக்கூடாது. எல்லா ஓட்டு திமுகவுக்கு போடுங்க, தவெகவுக்கு போடாதீங்கன்னு வேணா பேசிங்க, தவெகவுக்கு ஓட்டு போடுங்க மக்களே, நீங்க பேசக்கூடாது. இந்த நிபந்தனையை நீங்க வந்து சேர்த்துக்கணும். இந்த விதிமுறைகள் எல்லாம் நீங்க விதிச்சு தமிழக வெற்றி கழகத்துக்கு நீங்க வந்து பர்மிஷன் கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுதான் ஜனநாயகமாக இருக்கும். ஏன்னா இப்ப உச்சபட்ச நடிகர் ஒருத்தர் போறாருல்ல பிரச்சாரத்துக்கு, நீங்க கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. உச்சபட்ச நடிகர் தமிழ்நாட்டுல ஒரே ஒரு நடிகர் தான், உதயநிதி ஸ்டாலின் மட்டும்தான். அதுதான் வந்து மா சுப்பிரமணியம் அவர்கள் மேடையில வந்து அறிவிச்சிருந்தாரு. உச்சபட்ச நடிகர் திரு உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய உச்சபட்சத்துல இருக்கும்போது அந்த அந்த ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து நீங்க வந்திருந்தார்ல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர்கள் போற பிரச்சாரத்துல நீங்க எதுவும் குறுக்க பேசக்கூடாது, அவர் பேசிய கருத்துக்களுக்கு நீங்க எதுவும் பதில் சொல்லக்கூடாது. இப்படியெல்லாம் நீங்க நிபந்தனைகள் விதிக்க மறந்துட்டீங்க. இதெல்லாம் சேர்த்து விதிச்சீங்க அப்படின்னா சிறப்பா இருக்கும். தமிழக வெற்றி கழகத்தை 2026 ஆட்சியில ஏத்த வேண்டிய ஒரே ஒரு சின்ன ஒரு குறை, நீங்களும் சேர்ந்து ஓட்டு போட்டீங்கன்னா அது நடந்துடும். மற்றதெல்லாம் சிறப்பா நடக்குது. இந்த மாதிரி வார வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை, இது சனி வாரம் வேற யாருக்கும் இல்ல, இந்த ஆட்சியாளர்களுக்கு தான். இந்த சனி தனியா போகாது, உங்க கூட இருக்கிற கூட்டணி கட்சிகளையும் சேர்த்து கொண்டு போக போகுது. சனிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் பண்றாரு, சனிக்கிழமை மட்டும் கிண்டல் பண்ற அந்த வாயெல்லாம் இருக்குல்ல, இந்த வாயெல்லாம் வாய் அடைச்சு போற அளவுக்கு, கதறி கதறி அழுகுற அளவுக்கு, குடிக்கிறதுக்கு சரக்கு கிடைக்காத அளவுக்கு, வயிற்றுச்சல்ல நீங்க வந்து கேன்சர் வந்து போகிற அளவுக்கு பேச போறாரு. அதையெல்லாம் நீங்க எப்படி தாக்கு பிடிக்க போறீங்களோ, எப்படி முட்டு கொடுக்க போறீங்களோ. ஒரு பக்கம் இது.
இன்னொரு பக்கம் சனிக்கிழமை மட்டும் அவர் பேசிட்டு வந்துட்டாரு அப்படின்னா இதற்கு கவுண்டர் கொடுக்கறதுக்கெல்லாம் சில நடிகர்கள், திமுக நடிகர்கள்னு இருப்பாங்க. திமுக நடிகர்கள், திமுக சைல்டு ஆர்டிஸ்ட், திமுகவுடைய டிராமா ஆர்டிஸ்ட், இவங்கெல்லாம் இருப்பாங்க. லேடி ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, பழைய வயசான தாத்தா கெட்டப்ல இருப்பாங்க, வடிவேல் மாதிரி ஆட்கள் இருப்பாங்க, இவர்களெல்லாம் மார்க்கெட்டு போனவங்க இருப்பாங்க. கூடவே ஒருத்தர் எம்பியா கூட இருப்பாரு, இன்னொருத்தர் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு கூட வராம இருப்பாரு. இவங்களை எல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு எப்படி நீங்க வந்து விமர்சனம் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பீங்க. அதுக்கெல்லாம் டைம் கொடுக்கணும்ல. யாரெல்லாம் யாருடைய முகத்திரையெல்லாம் இங்க மக்களுக்கு தெரியணும், யாருடைய இவங்கெல்லாம் என்ன உண்மை முகம், இவங்கெல்லாம் யாருக்கு வந்து வேலை செய்யறாங்க, ஆட்சியில யாரு வந்தாலும் எப்படி இவங்க சொம்படிப்பாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் மக்களுக்கு தெரியணும்ல. அதுக்காக தான் அந்த 6 நாள் கேப். இந்த 6 நாள்ல நீங்க எப்படி கதறீங்கன்றதை வச்சுதான் மக்கள் ஓ இதெல்லாம் இந்த குரூப்பா ஓகே அப்படின்றது தெரிஞ்சுக்குவாங்க தெளிவா. இத ரொம்ப தெளிவா பண்ண போறீங்க. ரொம்ப தெளிவா இருக்கிறேன். இந்த மக்கள் சந்திப்பு அப்படின்றது டிசம்பர் மாசம் வரைக்கும் வெறும் சனிக்கிழமைகளா வச்சு அடி அடின்னு அடிக்க போறாங்க. மற்ற நாட்கள்லாம் நீங்க கதறி எழுவ போறீங்க. ஒரு நாள் கேப் விட்டு மற்ற நாள் எல்லாம் வச்சு அடிக்க போறாரு. அது மட்டும் தெரிஞ்சு போச்சு. ஸோ இந்த பதிவை பத்தின உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.